தன் அப்பாவினுடைய நினைவை போற்றும் விதமாக இரண்டு நல்ல சிறுகதை தொகுப்புகளுக்கு பரிசு கொடுக்கிற, விருது கொடுக்கிற விழாவாக இதை மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற கவிஞர் பிரியா கண்ணன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த பெருமக்கள் எல்லோருக்கும் ராஜபாளையம் நகர் மிகுந்த கடமைப்பட்டிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். ஒரு வகையில் இது மாதிரி நிகழ்வை நடத்துவதற்கு முன்னோடியாக திகழ்ந்த கவிஞர் ஆனந்தி அம்மா அவர்களுக்கும் நாம் எல்லோரும் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா மொத மொத ராஜபாளையத்தில் அம்மா இல்லைங்களா? இருக்காங்களா? ஆ, முன்னாடி உட்காந்துருப்பீங்களே, பின்னாடி போயிட்டீங்களேன்னு பார்த்தேன். மொத மொத அப்பாவினுடைய நினைவாக அப்பாவினுடைய பேரை வச்சு நல்ல எழுத்தாளர்களுக்கும் நூலாசிரியர்களுக்கும் விருது கொடுக்கிற ஒரு விழாவாக ராஜபாளையத்தில் நடத்தினது கவிஞர் ஆனந்தி அம்மா அவங்க தான். அதற்காக ஆனந்தி அம்மா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி தன்னுடைய அப்பாவின் நினைவாக இந்த விருது வழங்கும் விழாவை இந்த பெருமக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். முதலில் இன்றைக்கு SAR நினைவு இலக்கிய சிறப்பு பரிசு பெறக்கூடிய நூலினுடைய பெயர், சிறுகதை நூலினுடைய பெயர் கோயம்பேடு. அதை எழுதிய எழுத்தாளர் கணேசகுமாரன் ஐயா அவர்கள் இந்த அரங்கத்தில் இருக்கிறாங்க. எழுந்து நின்று ஐயா அவருக்கு நல்ல ஒரு முறை கைத்தட்டுங்க. அவங்க எழுதின நூல் தான் கோயம்பேடு அப்படிங்கிற சிறுகதை நூல். நன்றி ஐயா. இப்போ அந்த நூல் குறித்து உரை நிகழ்த்துவதற்கு பெருமதிப்பிற்குரிய சப்தரிசி லாசாரா ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சில பேருடைய பேச்சை திரும்ப திரும்ப கேட்கணும்னு நமக்கு தோணும். நிறைய முறை கேட்டிருந்தாலும் திரும்ப திரும்ப நமக்கு கேட்கணும்னு தோணும். ஏன் அப்படின்னா, பிடித்தமான பாடலை திரும்ப திரும்ப கேட்டு ரசிப்பதைப் போல லாசாரா ஐயா அவருடைய எழுத்தை கூட வாசித்து கொண்டே இருக்கணும்னு தோணும்னு எஸ்ரா அவர்கள் எழுதுவார். அப்படி எளிய சொற்களை கூட மந்திரமாக்கிய மகத்தான படைப்பாளி லாசாரா அவர்கள். அவரே இந்த அரங்கத்தில் நிறைந்திருக்கிற மாதிரி நாங்கள் நினச்சிக்கிறோம். தந்தையினுடைய நினைவுகளை மிக அழகாக எழுதுகிற, மிக அழகாக பேசுகிற பெருமதிப்பிற்குரிய சப்தரிசி லாசாரா ஐயா அவர்களை இந்த சிறுகதை நூல் குறித்து அறிமுக உரை நிகழ்த்த வருமாறு உங்களின் பலத்த கரவொலிக்கிடையே அன்போடு அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். ஆக்சுவலி அப்பாவை பற்றி போன வாட்டியில் நான் அப்பாவை பற்றி பேசினேன். இந்த வாட்டி புத்தக விமர்சனம் தான் சொன்னாங்க. இருந்தாலும் எல்லாரும் அப்பாவை பற்றி பேசும்பொழுதும் ஒரு அப்பாவுக்காக இந்த ஃபங்க்ஷன் நடத்தும் பொழுதும் எனக்கு ஒன்று சொல்லணும்னு தோணுது. எங்கள் அப்பா ஏதோ ஒரு பேட்டியில் எனக்கான கோப்பையில் எனக்கு உண்டான எல்லாத்தையும் நான் அறிந்துவிட்டேன். நாடக மேடை போன்ற இந்த உலகத்தின் எந்த வழியாக நான் வெளியேறுவது என்பதை யோசித்து கொண்டிருக்கிறேன். அது மட்டும்தான் என் வாழ்க்கையில் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இல்லாமல் ஏதோ ஒரு வழியாக வெளியேறிட்டார். அப்படி வெளியேறின அப்பாக்கள் இருக்கிற இடத்துல இருக்கிற எல்லாரும் இன்றைக்கி மறுபடியும் உள்ளே வந்திருப்பாங்கங்கிறது தான் நான் நினைக்கிறேன். சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் 6 மணிக்கு கதாகாலட்சேபம் ஆரம்பிக்கும்போது அந்த கூட்டத்தை சுற்றி வந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பாராம். ஏன்னா ராமாயணம் சொல்லும்பொழுது அங்கே எங்கேயோ ஆஞ்சநேயர் இருப்பார், அந்த கூட்டத்தில் ஆஞ்சநேயர் இருப்பாருன்னு நம்புறாராம். அது மாதிரி நான் இந்த கூட்டத்தில் கண்ணனோட அப்பா இருப்பார், இந்த கண்ணனோட அப்பாவும் இருப்பார்னு நான் நம்புகிறேன். இங்கே எங்கேயோ இருக்கார். யாரோட அப்பாலாம் வெளியேறினாங்களோ எல்லாரோட அப்பாவும் இங்கே இருப்பாங்க. ஏன்னா அப்பாவை பற்றி பேசினா அப்பா வராமல் வேறு யார் வருது? நம்ம தான் வரோம். கோயம்பேடு வந்து சிறப்பு பரிசுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு கண்ணன் சொன்னார். To be frank with you, நான் ஒரு 15 வருஷம் ஆச்சு சிறுகதை படிக்கிறதை நிறுத்தி. நான் கட்டுரைகளும் நாவலும் தான் படித்தேன். பட் எங்கேயோ மாட்டி விட்டார் போல் இருக்கு என்ன அப்படின்னு நினச்சிருந்தேன். கண்ணனை என்னால் மீற முடியாது. அப்புறம் இந்த புஸ்தகத்தை படித்தேன்னா ரொம்ப நாள் கழித்து ஒரு அற்புதமான சிறுகதை தொகுப்பு தான் நான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இதில் 10 கதை இருக்குது. கண்ணன் வந்து இதுக்கு சிறப்பு பரிசு கொடுக்கணுன்னா அவருடைய இத்தனை நாள் படித்ததுடைய அனுபவம் வந்து கண்டிப்பாக சோட போகாது. முன்னுரையில் வந்து போ முனியாண்டிங்கிறவர் சொல்கிறாரு, வலி என்பதை உள்வாங்கி எழுதுவதற்கென்றே இறைவன் இவருக்கு கொடுத்த வலிகள் ஏராளம். நோய்மையை சொந்த அனுபவங்களிலிருந்து எழுதுவதால் தான் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். உண்மைதான். அதனால தான் அவர் மூலக்கூறுகள் வரை துல்லியமாக உணர்ந்து அதிர வைக்கிறார். அவர் எழுதும்போதே அதிர வைக்கிறார். ஊமைச்சாமிங்கிறது ஒரு முதல் கதை. ஒரு கொடூரமான அப்பாவுக்கு பிறந்த ஒரு பையனும் அவனுடைய எண்ணங்களும் தான் கதை. எனக்கு தெரிஞ்சு ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி மீசை மணின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வந்து கரெக்டாக காத்தால 10 மணிக்கு இலையில சாப்பாடு வேணும், நெய் வந்து உருக்கி ஊற்றிருக்கணும். இந்த 2 ரூல். ஒரு நாளைக்கு அந்த மாமி வந்து சாப்பாடு போட்டாங்க, நெய்யை உருக்கி ஊற்றலை, நெய் உருக்காமல் இருந்தது. சாவித்திரி இங்கே வா, நெய் உருக்கலையா? நேரம் இல்லை. நான் அடுப்பு எரிஞ்சின்னு இருக்கா? எரிஞ்சின்னு இருக்கு. அதுலேருந்து ஒரு கொல்லிக்கட்டையை கொண்டா அப்படின்னாரு. கொண்டு வந்தார். பார்த்து பார்த்து கொடு, என் கையில் சுட போகிறது, இப்படி பார்த்து கொடுன்னாரு. கொல்லிக்கட்டையை வாங்கி கையை இப்படி காட்டுன்னாரு. காட்டினான். பளிச்சு பளிச்சுன்னு இந்த இடத்துல 4 அடி அடிக்கிறாரு. அதுலேருந்து பொறி பறக்குது. வலிக்கிறது நான், வலிக்கிறது நான், வலிக்கிறதா, வலிக்கிறது. அடுத்த வாட்டி நெய் உருக்காமல் கொண்டு வரும்போது இது ஞாபகம் இருக்குமா? ஞாபகம் இருக்கும். சரி போ, ஜாக்கிரதையாக கொண்டு போய் வை. இந்த மாதிரி சத்யராஜ் மாதிரியான புருஷன்லாம் ஒரு காலத்தில் இருந்திருக்காரு. ரொம்ப சாஃப்டாக பேசுகிற மாதிரி கொடூரப்படுத்துறது. அப்புறம் ஒரு 6 மாதத்தில் அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. அப்போ நான் எங்கள் அம்மாட்ட கேட்டேன், கஷ்டமும் படுறது அவங்க, இறந்தும் போகிறது அவங்களா, தண்டனை அவருக்கான்னு. போடா, தண்டனை அவருக்கா, இவருக்கு தான் தண்டனை. அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் இருந்தார். 10 மணிக்கு யார் சாதம் போடுவா, யார் நெய்யை உருக்கி கொடுப்பா? அதனால் எல்லாரும் பண்ணினத்துக்கு முற்பகல் செய்யின் பிற்பகல் விளைஞ்சே ஆகணும். இவர் அந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கவிஞரோட அப்பா தான். அவர் சொன்னார், உங்கள் அப்பாவை பாராட்டி பாராட்டி சொல்கிறீங்க, எங்கள் அப்பாவை பாராட்டுறதுக்கு எதுவுமே இல்லை. அவர் ராத்திரி 1 மணிக்கு பாத்ரூம் போகும்போது திடீர்னு யோசித்து அவன் அம்மாவை எட்டி உதச்சி எழுப்பி ஒரு பிளேட் பஜ்ஜி போட்டு கொண்டா அப்படிம்பாராம். அப்போல்லாம் அடுப்பில் இப்போ சிம் பண்ணி வைக்கிறோம் நம்ம, அடுப்பில் வந்து ஒருத்தருக்கு காப்பி போடுறதே முடியாது. அதில் பஜ்ஜியை போட்டு ராத்திரி அந்த அவர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அதெல்லாம் அலம்பி நீட் பண்ணி கோலம் போடுறதுக்கு கூட 4 மணி ஆகிடும். இந்த மாதிரி கொடூரமான அப்பாவை நான் சொல்கிற இவ்வளோ பெரிய விஷயத்தை அவர் 2 வரியில் அடக்கிட்டார். பொம்பளைங்களோட திறமையை சமையல் கட்டிலையும் படுக்கை அறையிலையும் காட்டினா போகிறாதா அப்படிங்கிற எண்ணம் கொண்ட கொடூர ஆணாதிக்கமும் அவர் மகனுக்கும் நேர்ற கதை இது. ரொம்ப அருமையான கதை. பட் நான் சொல்கிற கதைக்கும் இப்போ ஒரு எழுதின கதைக்கும் 80 வருஷம் ஆகியும் நிலைமை மாறவே இல்லை. பெண்களோட நிலைமை பாதி இடத்துல அப்படி தான் இருக்குது. இங்கிலீஷ் படத்துலலாம் கிளைமேக்ஸை முதல்ல வச்சுருவாங்க. முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கிளைமேக்ஸை நோக்கி போகும்போது ஒரு சவால் இருக்குது. அதில் ஒரு சவால் இருக்குது. அதை நோக்கி போகும்பொழுது தெரிஞ்ச ஒரு கதையை எப்படி சுவாரஸ்யமாக பண்ண போகிறாங்கன்னு. ஃபஸ்ட்டு எடுத்ததும் ஒரு கோவிலில் பிச்சை எடுக்கிற மாதிரி, பையன் பிச்சை எடுக்கிற மாதிரி கதையை அவர் ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சுட்டு பாதி கதையில் மறுபடியும் அந்த கோவில் வாசலுக்கு வந்துடுறாரு. வந்துட்டு திரும்பி மீதி கதை போகுது. அந்த மாதிரி போய் எப்போதும் பெண்ணில் சுஜாதா அந்த மாதிரி முதல்ல ஒரு வரியில் ஆரம்பித்து திருப்பியும் அதே வரியில் கடைசியில் வந்து முடிப்பார். அந்த மாதிரி அந்த கொடூரத்தை விவரிச்சிருக்காரு. படிக்கவே பயமாக இருக்குது. ஆனால் இவர் எங்கேயோ பார்த்தது தான் அது கண்டிப்பாக இருக்கும். அதை அந்த அந்த இடத்துல திரும்பியும் வந்து அந்த கோவில் வாசலுக்கு வந்து அவன் ஏன் பிச்சை எடுக்கிறான், அந்த ஊருக்கு ஏன் திரும்பி வராங்கிறதெல்லாம் ஒரு பெஸ்ட்டு எடிட்டர், ஒரு பி லெனின் அந்த மாதிரி ஒரு எடிட்டர் கையால் எடிட் பண்ணின சினிமா மாதிரி இருக்குது இது.
அப்பாவின் வாதங்கள் ஒரு இடத்துல எழுதியிருக்காரு, அம்மாவின் விரல்கள், இந்த விரல்கள் தானே இந்த ஆலயம் முழுவதும் என்னை இழுத்து கொண்டு போய் அலைந்தது. இந்த விரல்களுக்கு தானே தலை மூடி கோதி தன்னை உறங்க வைத்தது. ஒவ்வொரு முறையும் தன்னை மறந்து பாடல் பாடும் பொழுது இந்த விரல்கள் தானே தன் உள்ளங்கைகளுக்குள் குவிந்திருக்கும் நேரார். இந்த வரி தி ஜானகிராமனை ஞாபகப்படுத்துது. மதுசூதனன் கண்களிலிருந்து நீர் வழிய தொடங்கியது அப்படின்னு ஒரு இடத்துல கதையை முடிக்கிறாரு. ஆனால் அந்த இடத்துலயே கதை முடிஞ்சு போன திருப்தி நம்மளுக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறம் எழுதப்பட்ட ஒரு பேரா ஏன்னு நீங்கள் தான் சொல்லணும் மேடையில். மொத்தத்தில் இந்த கதை ஜெயகாந்தனும் தி ஜானகிராமனும் இணைந்து எழுதியதைப் போல இருக்கிறது. இந்த தொகுப்பின் சிறந்த கதை ஊமைச்சாமி என்று சொல்வேன். கிழங்கான் ரவி அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்கார். இந்த தொகுப்போட ரெண்டாவது சிறந்த கதை அது. எப்போதும் பெண் இலக்கணத்தில் சுனாமியில் கதையை ஆரம்பிக்கிறாரு, சுனாமிலேயே கதையை முடிக்கிறாரு. நடுவில் வந்து அற்புதமாக அந்த கிழங்கான் ரவியை பிறக்க வைத்து அவனை இந்த நீண்ட கதையில் வாழ வைத்து அவனுடனே கணேசகுமாரன் வாழ்ந்ததோடு அல்லாமல் நம்மையும் அவனோடு பயணிக்க வைப்பதற்கு எழுத்தாளருக்கு சிறப்பு பாராட்டுகள். ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு காட்சியாய் விரிகிறது. கடல் புறத்தை விவரிக்க இவருக்கு இவ்வளவு அவதானமா என்று வியக்கிறேன். நான் முன்பு சொன்ன இலக்கணப்படி வேளாங்கண்ணி சுனாமியில் ஆரம்பித்து அதே வரிகள் மாறாத சுனாமியில் முடித்து வைக்கிறார். ஊமைச்சாமி, கிழங்கான் ரவி இரண்டு கதைகளுமே குறும்படமாகவோ பெரும்படமாகவோ எடுக்க ஏற்ற கதைகள். அதற்குரிய அத்தனை அம்சங்களும் அதில் உள்ளன. 30 வருடங்களுக்கு முன் இந்த கதை கிடைத்திருந்தாலோ, 30 வருடங்களுக்கு முன் பிரபு பிறந்திருந்தாலோ இன்னொரு சின்ன தம்பி நம்மளுக்கு கிடைத்திருக்கும். இப்பொழுது கூட நிறத்தை தவிர்த்து யோகி பாபுவை வைத்து அந்த கதையை எடுக்கலாம். தெய்வம் தந்த அதிசயம் என்ற ஒரு கதையை எழுதியிருக்கிறார். இந்த கதையை படிப்பவர்களுக்கு ஒரு போனஸ் காத்திருக்கிறது. இதை படித்து கொண்டிருக்கும் பொழுதே மனதிற்குள் இந்த கணேசகுமாரனின் வரிகளுக்கான விஷயங்கள் உங்களுக்குள் தெரிந்த விஷயங்களும் கைகோர்த்தபடியே வரும். ஒரு முறை நான் சுஜாதாவிட்ட கேட்டேன், கதாபாத்திரங்களுக்கு பேர் வைக்கிறது எப்படி அப்படின்னு கேட்டேன். லாசாராவோட பையனாக இருந்து நீ என்கிட்ட என்னை கேலி பண்ணுறியான்னாரு. இல்லை சார், கதைக்கு பேர் வைக்கிறது எப்படி? உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் பேரெல்லாம் ஒரு லிஸ்ட் எழுதிக்கோ, உங்களுக்கு உறவுக்காரங்க பேரெல்லாம் ஒரு லிஸ்ட் எழுதிக்கோ, அப்புறம் என்ன அந்த லிஸ்ட்டில் இருக்கிற பேரை வைக்காதேன்னு. அந்த லிஸ்ட்டில் இருக்கிற பேரில் நீ எழுதினேன்னா அவங்கள பற்றி தான் எழுதியிருக்கேங்கிறது மற்றவங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். கேரக்டர் அமைக்கும் பொழுதும் ஒவ்வொருத்தர்கிட்டேருந்து ஒவ்வொரு வரியை எம்ஜிஆர் அதை தான் சொல்கிறாரு. எம்ஜிஆர் வந்து ஒரு இடத்துல நான் ஏன் பிறந்தேன்ல சொல்கிறாரு, எழுதியிருக்காரு, என்னை நீங்கள் கெட்டிக்காரன் என்றோ திறமைசாலி என்றோ புத்திசாலி என்றோ நல்லவன் என்றோ நினைத்தீர்களானால் அது நான் அல்ல. என்னை பார்க்க வருபவர்கள் ஒவ்வொருவரிடமிருந்து ஒவ்வொரு வரியை எடுத்து என்னை நான் அமைத்துக் கொள்கிறேங்கிறாரு. அது மாதிரி எல்லாத்தேருந்தும் ஒரு வரியை எடுத்து ஒரு புது ஆளை உருவாக்கு அப்படின்றாரு. இவர் இசை தந்த தெய்வம் தந்த அதிசயத்தில் கணேசகுமார் இந்த கதையை அமைச்சிருக்காரு.
இந்த கதை ஒரு இசையமைப்பாளருக்கும் ஒரு பாடகிக்கும் இடையே நடப்பது. இந்த கதையை படிக்கும் பொழுதே நம் மனதில் ஒரு இசையமைப்பாளர், ஒரு ஒளிப்பதிவாளர் இயக்குனரும் நடிகையும் தான் தோன்றுவார்கள். ஒரு அதிசய ஒற்றுமை என்னவென்றால் இந்த கதைக்கு உண்மையிலேயே ஒரு இசையமைப்பாளரும் நடிகையும் உண்டு. புரியும்படியான கதைக்கு புரியாதபடி, இல்லை இல்லை புரியக்கூடாதபடி ஒளிப்பதிவாளர் இயக்குனரையும் இசையமைப்பாளரையும் இணைத்து இசையமைப்பாளராக்கி நடிகையும் பாடகியையும் இணைத்து பாடகியாக்கிவிட்டார். அது இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் நல்ல கதைதான். இதிலும் திரைப்படத்திற்கான அம்சம் குறிவைக்கப்பட்டிருக்கின்றன. மீதி கதைகளை புத்தகங்களை வாங்கி அனுபவியுங்கள். வெண்திரையில் காண்கங்கிற மாதிரி எல்லா கதையும் நானே சொல்லிட்டு அப்புறம் புஸ்தகம் எப்படி வாங்குறது? முன்னுரையில் ஆங்காங்கே அடிக்கோடிடத் தோன்றும் வர்ணனைகள் இவரது அடையாளம் என்கிறார். உண்மைதான். ஊமைச்சாமிங்கிற கதையில் அவனும் மாலதியும் இருந்த ஃபோட்டோவை கயற்றி கிணற்றினுள் போட்டான். உபயோகமில்லாத அந்த கிணற்றின் ஆழத்தில் கண்ணாடி நொறுங்கும் சத்தம் கேட்டது. அவள் சாயங்காலம் சற்றே லேசாய் உறங்கி இருக்க வேண்டும். அந்த மென் சோக அலுப்பு கண்களில் படர்ந்திருந்தது. ஆஷாங்கிற கதையில் வெள்ளையை விளக்கு மாத்தால அடித்து வெளியில் வை, கருப்புக்கு கற்பூரம் காட்டி கன்னத்தில் பொட்டு வை என்று திருஷ்டி கழிப்பாள் என்று எழுதியிருக்கார். இந்த சூடிதார் யூனிஃபார்ம் தான் எத்தனை உலக அழகிகளை உலகம் அறியாமல் செய்து விடுகிறது அப்படின்னு எழுதியிருக்கார். கிழங்கான் ரவியில் முந்தானையை எடுத்து முகத்தை துடைத்து கொண்டாள். முழங்கையில் இருந்து வழிந்து சொட்டுவதற்கு வியர்வை தயாராக இருந்ததுன்னு எழுதியிருக்கார். இதில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம யோசிப்போம். 16 வயது நிலையில் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் தூங்கி எழுந்துப்பார். தூங்கி எழுந்த உடனே ஜொல்லு சொட்டும் அப்படின்ட்டு பண்ணுவார், கைத்தட்டல் பிச்சுக்கும். அந்த சீன் காமிக்கலைன்னா கூட நல்லா தெரியாது நம்மளுக்கு, காமிச்சா ஸ்பெஷலாக இருக்கும். அது மாதிரி இந்த முழங்கையிலேருந்து வேர்வை கொட்டுறதுக்கு ரெடியாக இருக்கும். இடுப்பில் சொருகி வைத்திருந்த நார் நறுக்கும் கத்தியால் தொப்புள் குடியை அடுத்தாள்னு போட்டிருக்கார். அவள் ஒரு பூ விற்கிறவ, ஒரு ரோட்டில் இருக்கிற ஒருத்திக்கு பிரசவம் பார்க்குறா, அவள் கையில் இருக்கிற பூன்னு இருக்கிற கத்தியால் இருக்கிறாள். இந்த சிரிப்பு முழுக்கவே 50 வருஷங்களுக்கு முந்திய சோகம் இருளாய் நிரம்பி இருந்தது. தேநீருங்கிற கதையில் எதிராரு, எல்லோருக்கும் 2 மணி நேரம் பொழுதாக அவசர அவசரமாக முடிந்துவிடும் ஞாயிற்றுக்கிழமை இவனுக்கு மட்டும் 48 மணி நேரம் ஐசி யூனிட் அவஸ்தையாக கழியுங்கிறாரு. ஒரு ஆஸ்பத்திரியில் பார்க்குறதே கொடுமை தான். அது ஐசி யூனிட்டில் வந்து 48 மணி நேரம் இருக்க மாதிரி ஒரு ஞாயிற்றுக்கிழமை கிராஸ் ஆகும்னா அந்த ஆளுக்கு எப்படி இருந்திருக்கும். சிறுகதை தொகுப்பின் தலைப்பு கதையான கோயம்பேடு அப்படிங்கிறது ஒரு நீண்ட கட்டுரை மாதிரி தான் இருக்குது எனக்கு. இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு நான் ஒரு வாட்டி சுஜாதாட்ட கேட்டேன். ஒரு ரயில்வே ஸ்டேஷனை எழுதினா அவன் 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 ரயில்வே ஸ்டேஷன் நினைக்கும் போது பொதுவாக சில விஷயம் இருக்குன்னாரு. நீங்கள் கோயம்பேடில் எழுதினது எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயும் இருக்கிறது தான். ஆனால் கோயம்பேடு கொஞ்சம் பெரிய, அதனால் இதுலேயும் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
அடுத்தது ஒரேடியாக பாராட்டு இருந்தேன்னா எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்குது. செக்ஸுங்கிறது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாது தான். ஆனால் தற்கால 10 வருஷங்களாக எல்லா கதையிலையும் எல்லா கவிதையிலையும் கூட தவிர்க்க முடியாததாக அது ஆயிடுச்சு. ஏங்கிறது வந்து ஒரு புரியாத புதிர். ஒரு பூனையை பற்றி நான் ஒரு கதை எழுதியிருந்தேன், மியாவுன்னு சொல்லிட்டு. ஒரு பூனைக்குட்டியை பார்த்துட்டே இருக்கா ஒருத்தி. அவள் ரொம்ப நாளாக ப்ரெக்னென்ட் ஆகாமல் இருக்கா. பூனையை பார்த்துட்டே இருக்கா. அந்த பூனையோட ஆக்டிவிட்டீஸ் தான் கதை. கடைசியில் அந்த பூனை வந்து இவ வயத்தில் அப்படி விழுது, கருக்குங்குது அவளுக்கு, தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத உணர்றா. இப்படி திடீர்னு போட்டால் எப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எழுதியிருந்தேன். அமுதசுரபிலேருந்து ஃபோன் வந்தது, ஆசிரியர் உங்களை பேச விரும்புகிறாருன்னு. என்னன்னு கேட்டால், அந்த பாலியல் வரியை எடுத்துருங்கோ சப்தரிஷின்னாரு. நான் அப்படி ஒன்றும் எழுதவே இல்லையே சார், நான் ரொம்ப ஆச்சாரமாக தான் எழுதியிருக்கேன், சங்கராச்சாரியமாக எழுதியிருக்கேன், வெறும் ஆச்சாரம் கூட கிடையாது. என்னன்னு கேட்டான்னா, ஒரு தவிர்க்க முடியாத மோக கணத்தில்னு ஒரு வரி எழுதியிருந்தேன். இது பாலியல் வரியை எடுத்துருன்ட்டார். அது கூட எழுதாமல் நான் ஒன்றுமே பண்ண முடியாது. இது சமீபமாக ஏன் வந்து இது ஜாஸ்தியாக இருக்குது? அது இல்லாமல் கூட கதை எழுத முடியும். அந்த கதையிலேயே அது இல்லைன்னா கூட எழுத முடியும். பட் அது இப்போ சுவாரஸ்யமாக இருக்கா படிக்கிறவங்களுக்குன்னு எனக்கு தெரியல. மொத்தமாக பார்த்தால் இது ஒரு நல்ல சிறுகதை தொகுப்பு தான். இதை படிக்கையில் கணேசகுமாரனின் திறமையும் உழைப்பும் அவதானம் இவை மூன்றும் மும்முனை போட்டி போட்டுக்கொண்டு இந்த கோயம்பேட்டை வெற்றி பெறச் செய்திருப்பதற்கு வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.
திரு கணேசகுமாரன் அவர்களுடைய கோயம்பேடு சிறுகதை தொகுப்பை பற்றி சப்தரிஷி லாசாரா ஐயா அவர்கள் அறிமுக உரை நிகழ்த்தினார்கள். அவங்க பேசும்போது சொன்னாங்க, நம்மையும் அந்த வாழ்வோடு பங்கெடுக்க வைக்கிற எழுத்து அப்படின்னு சொன்னாங்க. சிறுகதை அப்படிங்கிறது வாசகனிடம் எதையாவது சொல்வதற்காக உருவான வடிவம் அல்ல, வாசகனை கதையில் பங்கெடுக்க வைப்பதற்காக உருவான வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாசக பங்கேற்பை நிகழ்த்த வைக்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு என்று சப்தரிஷி லாசாரா ஐயா அவர்கள் அறிமுக உரை நிகழ்த்தினார்கள். ஒவ்வொரு கதையையும் சொல்லி அவருக்கான கேள்வியையும் இந்த அரங்கத்தில் வைத்து வெளிப்படையான ஒரு உரையாக நிகழ்த்தியிருக்கிற சப்தரிஷி லாசாரா அவர்களுக்கு நம்முடைய இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.